Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக வாங்கக்கூடிய இரும்பு தோசைக்கல்லை வந்து எப்படி ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம சீசனிங் பண்ணி பழக்கிறது அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வாங்கியிருக்க இந்த இரும்பு தோசைக்கல் பார்த்தீங்கன்னா கூகுள் அப்படின்ற ஒரு பிராண்டோடது. இது வந்து நான் குரோம்பேட் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். ஆல்ரெடி நீங்கள் அதோட வீலாக்லேயே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 364 ருபீஸ். வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ரேட்ஸ்லாம் வந்து வேரி ஆகும். இது வந்து நல்லா ஹெவியானது. ஸோ இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடனில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஹீட்டாக இருக்கிற டைமில் கூட நம்ம இதை மூவ் பண்ணி எங்கேயாவது எடுத்து வைக்கணும்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து உடன் ஹேண்டில் உள்ள மாதிரி வாங்கியிருக்கேன். இதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரும்புலேயே ஹேண்டில் இருக்கிற மாதிரி கூட அங்கே அவைலபிளாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நியூ வெர்சன் அப்படின்றதுனால நம்மளுக்கு ரொம்ப கறி வந்து அது மேலே படிஞ்செல்லாம் இருக்காது. ஸோ சீசனிங் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ கம்மியான நம்மளுக்கு அந்த கருப்பு கரை இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து ஒரு 1 or 2 times வந்து நம்ம வாஷ் பண்ணாவே வந்து போயிடும். ஸோ நான் இதை வாஷ் பண்ணுறதுக்காக நான் என்ன எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விம் லிக்விட் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விட் சோப்பாக எடுத்துக்கோங்க. பார் சோப் வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணுறப்ப வந்து இந்த லிக்விட் சோப்பை தொட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக நம்ம சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம்ல, அதுலேயுமே வந்து புதுசானதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு கிராச் விழுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பழையது நம்ம யூஸ் பண்ணி பழசாக இருக்கும்ல, அந்த ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு கிராச் விழாது. இப்போ வந்து நான் இந்த விம் லிக்விட் தொட்டு தேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே படிஞ்சிருந்த கருப்பு கரையும் டக்குன்னு உடனே அது மூவ் ஆனது கூட நம்மளுக்கு தெரிஞ்சு பாருங்கள் வீடியோலேயே. ஸோ இதை கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி நம்ம அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா அழுத்தி தேய்ச்சி ஒரு 1 or 2 times வந்து நான் நல்லா வந்து அந்த விம் லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட போகிறேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். எப்போவுமே அயான் வெசல்ஸ்லாம் நம்ம வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஈரத்தோட அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு டிஷ்யூவோ இல்லை காட்டன் துணியோ வச்சு அந்த ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இரும்பில் வந்து துரு வராமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சீசனிங் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணுறோம்ல, அந்த டைமில் டிஷ்யூ இல்லைனா காட்டன் துணி வச்சு துடைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த கறி வந்து படிஞ்ச கறி திருப்பி அகைன் வந்து அந்த டிஷ்யூலேயே காட்டன் துணிலேயே படுது அப்படின்னா திருப்பி அகைன் வந்து நல்லா வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த கறி வராத அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம சீசனிங் பண்ணுறதுக்கு கடாயை வந்து ஸ்டவ்வில் வைக்கணும். இப்போ நான் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டேன். ஸோ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கடாய் வந்து லைட்டாக சூடாகிற டைமில் நம்ம வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
அயர்ன் வெசில்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுக்கு சீசனிங் பண்ணுறதுக்கு விளக்கெண்ணெய் மட்டும் இருந்தாவே போதும். ஸோ விளக்கெண்ணையை நம்ம அந்த கடாய் இல்லைன்னா தோசைக்கல் மேலே தடவுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹீட்டில் விளக்கெண்ணையை தடவ தடவ நம்மளுக்கு வந்து புகை வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அதுக்கு அடுத்ததாக அது கூட வந்து ஒரு தாளிப்புக்கு என்னென்னா நம்ம யூஸ் பண்ணுவோம், கடுகு, அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா வெங்காயம், இது எல்லாத்தையுமே நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த ஆயில்லையும் நம்ம அந்த கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு, அதுக்கு அடுத்ததாக வந்து வெங்காயம், இது எல்லாத்தையும் சும்மா ரஃப்பாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு அந்த ஆயிலில் வந்து ஒரு வாட்டி நம்ம வந்து தாளிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த விளக்கெண்ணெய் வந்து படுற மாதிரி எல்லா இடத்துக்கும் பரவலாக அதை வந்து தேய்ச்சி விடணும். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சி விடுறப்ப நம்மளுக்கு அந்த விளக்கெண்ணெயில் நம்மளோட அயான் கடாய் வந்து அயான் கடாயோ இல்லை அயான் தோசைக்கல்லோ வந்து நல்லா வந்து சீசனிங் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அது எல்லாமே அந்த தாளிச்ச ஐட்டம் எல்லாமே வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலருக்கு மாறினதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் நம்ம அந்த தோசைக்கல்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அந்த வெங்காயத்தை. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட் டைம் சீசனிங் அப்படின்றதுனால அந்த கருப்பு கறி எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்ததுன்னா அந்த வெங்காயத்தில் தான் வந்து ஒட்டியிருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஆயில் ஏதாவது வந்து தோசைக்கல் மேலே இருந்ததுன்னா அதையுமே வந்து நம்ம துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்னா கட்டை துணி வச்சு அந்த துணியை வச்சோ இல்லை வந்து வெங்காயத்தையோ கூட வந்து ஒரு கத்தியில் குத்திக்கிட்டோ நீங்கள் வந்து அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ ஃபஸ்ட் டைம் நான் தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுறப்பே நல்லா மெலிசாக தான் ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி நம்மளுக்கு ஒட்டாமல் வருதா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நார்மலாக நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ சமையலுக்கு அந்த ஆயில் வந்து மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றக்கூடிய அந்த தோசையில் கூட நம்மளுக்கு வந்து அந்த கறி இருக்கலாம். ஸோ விளக்கெண்ணெயில் நம்ம சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் தோசை ஊற்றுறப்ப அந்த தோசையில் கூட நம்மளுக்கு விளக்கெண்ணெய் ஸ்மெல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தோசையை வந்து நீங்கள் ஊற்றுனதுக்கு அப்புறமா அதை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் தோசை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த ஆயில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை மேலே அப்ளை பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஊற்றுற அந்த தோசையெல்லாம் எப்படி ஒட்டாமல் வருது அப்படின்றத நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரொம்ப ஈஸியாக தாங்க வந்துச்சு. ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுனப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல் வந்து முழுசாக ஃபுல்லாக ஹீட் ஆகாத மாதிரி ஒரு சைடு மட்டும் தோசை ஃபஸ்ட்டு வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து அப்படியே கல்லில் ஒட்டிக்கிட்டு இருந்தது. ஸோ அது என்னோடய ஃபால்ட்டு தான், கொஞ்சம் வேகாத டைம்லேயே நம்ம எடுத்துட்டோம், திருப்பிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தோசை மூணாவது தோசையெல்லாம் நான் ஊற்ற ஊற்ற எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து வந்துட்டு. ஸோ நான் ஊற்றிருக்க அந்த தோசையெல்லாம் பாருங்கள், ஃபஸ்ட்டு தோசைக்கும் செகண்ட் அண்ட் தேர்டெலாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஸோ நம்மளுக்கு நல்லாவே வந்து ஒரு 5 to 10 minutes தான் இதை சீசனிங் பண்ணுறதுக்கு ஆணுச்சு. அதுக்குள்ளேயே நம்ம சீசனிங் பண்ணிவிட்டு தோசையும் கையோடவே வந்து ஊற்றியாச்சு. ஸோ நீங்களும் இந்த இரும்பு தோசைக்கல் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சீசனிங் பண்ணி நீங்களும் உடனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக வந்து 2 or 3 days நீங்கள் சீசனிங் பண்ணி அந்த ஆயிலில் வைக்கணும், அதுக்கப்புறமா கஞ்சி தண்ணியெலாம் ஊற்றி நீங்கள் அதை ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் சீசனிங் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் நீங்கள் தோசை ஊற்றுறப்ப உங்களால் மெலிசாக ஊற்ற முடியல அப்படின்னா கல் வந்து ரொம்பவே ஹீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்கள் கையில் தண்ணி நினச்சிட்டு கல் மேலே வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ஹீட்டு வந்து தணியும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் மாவு ஊற்றி தோசை ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாவே வந்து நம்மளால் ஊற்ற முடியும். அவ்வளோதாங்க, எவ்வளோ ஈஸியாக ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே நான் இந்த இரும்பு தோசைக்கல்ல பழக்கிட்டேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்ஸ் வந்து நம்ம சீசனிங் பண்ணதுக்கப்புறமா அடிக்கடி வந்து நம்ம இரும்பு தோசைக்கல்லை வந்து வாஷ் பண்ணக்கூடாது. எப்போ வந்து நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்குதுன்னு உங்களுக்கு தோணுதோ இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸோ வந்து நீங்கள் இரும்பு தோசைக்கல்லை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து அப்படியே அந்த ஈரத்தோட வச்சிடாதீங்க. ஈரத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி, அதாவது விளக்கெண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா திருப்பி ஆக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஃபால்ட்டும் வராது. எப்பவும் போல் நீங்கள் மெலிசாவே வந்து நல்லா தோசை வந்து ஊற்றுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு தோசைக்கல்ல நீங்கள் தோசை மட்டும் ஊற்றுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி வந்து போடுறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. சப்பாத்தி நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தோசை ஊற்றவே முடியாது அப்படின்லாம் நான் சொல்லலை. திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வந்து அதை சீசனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு ஒரு சின்ன ஃபால்ட்டாக தோணுது. மற்றபடி இந்த வீடியோ பார்த்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஈஸியாக இதை வந்து நம்ம சீசனிங் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ இது இனிமேல் தான் வந்து நீங்கள் ஒரு நான்ஸ்டிக்கில் ஒரு தோசைக்கல் அந்த மாதிரி ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இரும்பில் இருக்கக்கூடிய தோசைக்கல்லுக்கு வந்து மாறுங்க. ஸோ அதுதான் உங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.